ilaiyaraja மகளோட பவதாரணி இழப்பு நமக்கே இவ்வளோ பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்குன்னா, அப்போ அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ பெரிய சோகமாக இருக்கும். இந்த இழப்புலேருந்து அவங்க மீண்டு வர்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா அந்தளவுக்கு செல்ல பிள்ளையாக இருந்திருக்காங்க பவதாரணி. ஸோ பவதாரணிக்கு அப்பப்போ உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு. இருந்தாலும் அவங்க அப்பப்போ ஒரு பெயின் கில்லர் போட்டு அதை சரி பண்ணியிருக்காங்க. வீட்டில் யார்கிட்டயுமே இதை பற்றி சொல்லாமையும் இருந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பவதாரணிக்கு வந்து ஒரு ஒரு கட்டத்தில் ரொம்ப முடியாமல் போய் ரொம்ப சோர்வடைஞ்சு ரத்த வாந்தி எடுத்திருக்காங்க. அப்போ தான் தெரிஞ்சிருக்கு அவங்களுக்கு ரொம்ப பெரிய வியாதி வந்திருக்கும்னு பயந்து போய் வீட்டில் சொல்லி அதுக்கப்புறமா அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி எல்லா செக்கப்பும் பண்ணப்போ தான் அவங்களுக்கு கேன்சர் அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்திருக்கு. அதுலேயுமே உடலில் எல்லா ப பகுதியிலையுமே பரவிருச்சு அப்படிங்கிற மாதிரியும் ஃபோர்த்து ஸ்டேஜ் அப்படிங்கிற மாதிரியும் டாக்டர் சொல்ல எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. இதை ஃபஸ்ட்டு ஆரம்ப கட்டத்தில் பவதாரணிகிட்டேருந்து மறைச்சிருக்காங்க. ஆனாலும் ஒரு கட்டத்தில் பவதாரணிக்கே தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு கேன்சர் இருக்கிற விஷயம். லாஸ்ட் இயர் கூட பவதாரணியை ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலுக்குலாம் கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு, அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு பிடிச்ச பாடல்கள் எல்லாமே பாடி ரொம்ப சந்தோஷமாக குடும்பத்தோடு இருந்திருக்காங்க. பவதாரணி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்ச நாள் தான் பவதாரணி நம்ம கூட இருக்க போகிறாங்க, அது வரைக்கும் அவங்கள சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதும் அவங்களோட நோக்கமாக இருந்திருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, பவதாரணிக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சில் கல்யாணம் ஆயிருக்கு. ஆனாலும் இப்போ வரைக்கும் குழந்தை பிறக்கல அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ வந்து அந்த ஒரு கவலையிலையுமே பவதாரணி இருந்திருப்பாங்க போல. ஏன்னா இறந்ததுக்கு அப்புறமா அவங்களோட கபோர்டு எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தப்போ ஒரு சில விஷயங்களை பார்த்து அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க அதிர்ச்சியாயிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, அவங்களோட கபோர்டில் நிறைய ப்ரெக்னென்சி கிட் அந்த கார்டு இருக்கு இல்லையா, அது இருந்திருக்கு. அந்த கிட் வந்து நிறைய வாங்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அப்பப்போ போட்டு செக் பண்ணி பார்த்துக்குவாங்க போல, நமக்கும் ஒரு குழந்தை பிறக்காதா அப்படின்ற ஏக்கம் வந்து பவதாரணிக்குள்ள இருந்திருக்கு. ஏன்னா குழந்தை அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு ஆசை தான் இல்லையா. அதுலேயுமே கல்யாணம் பண்ணி இத்தனை வருஷத்துக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கும் அந்த ஏக்கம் இருக்க தான் செய்யும். இதை கேட்குறப்போ நமக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு. இதை எப்படி இந்த கஷ்டத்தை சொல்றதுனே தெரியல. அப்போ அந்த குடும்பத்துக்கு ரொம்பவே கஷ்டமாகி நொறுங்கி போய் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் தகவல் வந்திருக்கு. கண்டிப்பா இந்த ஒரு பேரிழப்புல இருந்து ilaiyaraja குடும்பம் சீக்கிரமே மீண்டு வரணும் அப்படின்னும் நம்ம கடவுளை பிரார்த்தனை.